Bhojpuri நடிகர் பவன் சிங் சக நடிகையான anjali raghav என்பவரிடம் அனுமதியின்றி அவரை முறையிட்டு தொட்டு பேசியிருக்கிறாரு. இந்த சம்பவத்தால போஜ்புரி சினிமாவிலிருந்தே நான் விலக போறேன் அப்படின்ட்டு anjali raghav சொல்லியிருக்காங்க. இது பெரிய சர்ச்சையாக வெடித்த நிலையில தன்னுடைய செயலுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்றதா பவன் சிங் சொல்லியிருக்கிறாரு. நம்ம நாட்டுல பாருங்க, இன்னுமே பெண்கள் மீதான அத்துமீறல் தொடர்ந்து நடந்துட்டே தான் வருது. என்னதான் பெண் முயற்சி, விமன் எம்பவர்மெண்ட் இப்படின்ட்டு நிறைய பேசிக்கிட்டே போனாலும் இதெல்லாம் நிறைவேறி இருக்கா அப்படின்றது பெரிய கேள்விக்குறி. அதை தடுக்க நிறைய முயற்சிகள் எடுக்கப்பட்டாலும் கூட இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்துட்டே தான் இருக்கு. அப்படி ஒரு சம்பவம் தான் சமீபத்துல லக்னோல நடந்திருக்கு. அங்க நடந்த ஒரு நிகழ்ச்சியில போஜ்புரி நடிகை அஞ்சலி ராகவிடம் பிரபல நடிகர் அத்துமீறி இருக்கிறாரு பாருங்களேன். அதாவது பாத்தீங்கன்னா நிகழ்ச்சி மேடையிலேயே அஞ்சலியின் இடுப்பை பவன் சிங் தொட்டு இருக்கிறாரு. ஏதோ ஒட்டிட்டு இருக்கிறதா சொல்லி மறுபடியும் தொட்டு இருக்கிறாரு. இது நடந்தப்போ அஞ்சலி ரொம்ப சங்கடமா உணர்ந்த போதிலும் பவன் சிங் அதை பொருட்படுத்தல. இது தொடர்பான வீடியோ இணையத்துல பரவி பேசும் பொருள் ஆயிட்டு இருக்கு. இதற்கிடையே இது தொடர்பா பவன் சிங் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல விளக்கம் அளித்திருக்கிறாரு. அஞ்சலியிடம் தவறா நடந்து கொள்ளும் எண்ணம் எதுவுமே எனக்கு இல்லை. அது மட்டும் இல்லாம அஞ்சலிஜி, எனக்கு கொஞ்சம் வேலை போல அதிகமா இருந்ததால லைவ்ல நீங்க பேசியதை என்னால பார்க்க முடியல. ஆனா இந்த சம்பவம் பற்றி எனக்கு தெரிய வந்தப்போ ரொம்ப வருத்தப்பட்டேன். எனக்கு உங்க மேல எந்த ஒரு தவறான எண்ணமும் கிடையாது. இருந்தாலும் என்னுடைய செயலால உங்களுக்கு ஏதேனும் சங்கடம் ஏற்பட்டிருந்தா அதுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்ட்டு சொல்லியிருந்திருக்கிறாரு இவரு. பவன் சிங்கின் சயா சேவா கரே என்ற பாடலின் விளம்பர நிகழ்ச்சியின் போது இந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த பாடல்ல பவன் சிங் மற்றும் அஞ்சலி நடிச்சிருந்தாங்க. ஹரியானாவை சேர்ந்த அஞ்சலி சிங் இந்த சம்பவத்தை தொடர்ந்து தான் போஜ்புரி சினிமாவில இனிமேல் நடிக்கவே போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. முன்னதாக சமீபத்துல நடந்த இந்த சம்பவம் பற்றி அஞ்சலி வீடியோ ஒண்ணு வெளியிட்டு இருக்கிறாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நான் ரெண்டு நாளா பயங்கர கவலையா இருக்கேன். இந்த சம்பவம் நடந்த போதே நான் பவனை அரைஞ்சிருக்கணும்ட்டு நிறைய பேர் சொல்றாங்க. சிலர் பவனின் செயலை நான் ரொம்ப என்ஜாய் பண்ண ரசிச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. அனுமதி இல்லாம பொது இடத்துல என்னை தொட்டா நான் மகிழ்ச்சியா இருப்பேனா? என்னுடைய இடுப்புல ஏதோ ஒட்டி இருக்கதா சொல்லியே பவன் தொட்டாரு. எனக்கு அப்போ என்னன்னே புரியல. எந்த பெண்ணையும் அவங்களோட அனுமதி இல்லாம தொடுறத நான் ஒருபோதும் ஆதரிக்கவே மாட்டேன். அது எனக்கு நடந்தாலும் சரி, யாருக்கு நடந்தாலும் சரி, அது ரொம்ப தப்பு. அதுலயும் இது போல முறையற்று தொடுறது ரொம்ப தப்பு. இதுவே ஹரியானாவுல நடந்திருந்தா நாம் பதிலளிக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. அங்கிருந்த பொதுமக்களே பதில் சொல்லியிருப்பாங்க. ஆனா நான் லக்னோவில் அவங்களோட இடத்துல இருந்ததால நான் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் இனி போஜ்புரி துறையில பணியாற்றவே மாட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கூட அஞ்சலி சொல்லியிருக்கிறாங்க.
एक बार बोल तो दिया करो। राम राम।
रुक दे, रुक रुक, कुछ लगा है, हटाओ हाथ, अरे हाथ हटाओ।